இதில் நம்ம டி ஜெயக்குமார் ஒரு உதாரணம் சொன்னார் போன வாரம் எங்கள் கூட்டணி பூ பழம் இலை எல்லாமே மங்களகரமான பொருள்கள் இன்னைக்கு இலையோட மாம்பழம் சேர்ந்து ஒண்ணுக்கு ஆகாம ஊரு போயுக்கெல்லாம் வைத்து கடுப்பை கொடுத்துட்டு குப்பையில் தூக்கி எறியப்பட போவது மாம்பழமும் அதோடு சேர்ந்த இலையும் தான் சூரியனை பார்க்காமல் தாமரை மலருமான் பாட்டே இருக்கு சூரியன் வந்த பிறகு தான் தாமரையே மலரும் மலையாள நடிகர் மோகன்லால் போய் எங்கள் கட்சிக்கு வருவேன் என்னன்னா அவர் பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிறேன் பிஜேபியில் நான் என்ன சேர்த்துடாதீங்கன்னு தார் அவர் நாற்பத்தி அஞ்சு வீரர்களுடைய படத்தை போட்டு பிஜேபி ஓட்டு கேட்குறேன் இந்த நாற்பத்தஞ்சு பேர் செத்ததுக்கு என்ன காரணம் இது நடத்தாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க வெக்கமா இல்லை அன்புமணி ராமதாஸ் அன்னைக்கு பத்திரிக்கைக்காரங்கள்ட்ட பட்ட பாடு பாத்தீங்களா டிவியில் அப்ப அன்புமணி ராமதாஸ் கிட்ட கேக்குனா பத்து கோரிக்கையை நாங்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்கோம் பத்து கோரிக்கை ஜெயலலிதாவோட சமாதிக்கு போனவங்கெல்லாம் விளங்காம போயிட்டாங்கன்றதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு கூட சமாதிக்கு செல்லாமல் ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்து கொண்டுகிட்டு இன்னைக்கு போட்டோ வச்சுக்கிட்டு நொம்மாவின் ஆட்சி நொம்மாவின் ஆட்சி நொம்மாவின் ஆட்சி இன்னைக்கு நான் கேட்குறேன் ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்தப்போ ஒரு வாக்கியம் சொன்னாங்க தெரியுமா என்ன மோடி மோடி அல்ல லேடி நான் லேடி மோடி பெரிதல்ல லேடி தான் பெருசுன்னு தில்லாக இருந்துச்சு அந்த அம்மா அந்த துணிச்சல் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேடிகளுக்கும் பேடிகளுக்கும் இல்லை கேடி யார்னா ஓபிஎஸ் பேடி யாருனா எடப்பாடி பழனிசாமி அந்த அம்மா லேடியாக எடுத்து நினைச்சு இது கேடி அவன் காலையில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள் இதில் நம்ம டி ஜெயக்குமார் ஒரு உதாரணம் சொன்னார் இப்போ பார்த்தீங்களா இப்போ டிவியில் போன வாரம் எங்கள் கூட்டணி பூ பழம் இலை எல்லாமே மங்களகரமான பொருள்கள் பூ இலை பழம் மூணுமே நல்ல பொருளாம் அப்படி சேர்ந்துருக்கார்களாம் இவருக இவங்க இவிங்க யாரு தாமரை பழைய ஆறு மாம்பழம் மூணுமே நல்ல பொருளாக சேர்ந்துருக்காங்களாம் ஒன்றாம் கிளாஸ் நீ உண்மையிலே படிச்சியா இல்லையா அவர்கிட்ட கேட்குறேன் டி ஜெயக்குமார ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உண்மையிலே படித்து தான் பாஸ் பண்ணீங்களா இன்றைக்கி நான் கேட்குறேன் மாம்பழம் எப்போயோ நல்லா காய்க்கும் பழுக்கும் எந்த காலத்தில் டிசம்பர்லையா ஆகஸ்ட் மாதத்துலையா இல்லை நல்ல சித்திரை மாதத்தில் சூரியன் நன்றாக இருக்கிற காலத்தில் தான் மாம்பழமே பழுக்க மாம்பழமே நல்லா பழுத்தது சூரியன் இருந்த காலத்தில் தான் உங்கள் கட்சியும் அப்படித்தான் உண்மையும் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சப்ப அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை கேபினெட் அமைச்சர் தலித் எழில்மலை என்ற ஒரு அமைச்சர் பொன்னுசாமி என்ற ஒரு அமைச்சர் ஏ கே மூர்த்தி என்று மூன்று ராஜாங்க அமைச்சர்களையும் ஒரு கேபினட் அமைச்சரையும் பெற்றிருந்தது திமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சப்ப மாம்பழம் சூரியன் இருக்கப்பதான் பழுக்கும்ங்கிறதுக்கு உதாரணம் சொல்லு இலை கூட மாம்பழம் எப்போ போகும்னா கல் வச்சு பழுக்க வச்சு தான் இலைக்குள்ள வைப்பேன் அது பூரா திருட்டு மாம்பழம் கல் வச்சு பழுக்க வைப்பேன் தெரியுமா மாம்பழத்தை அதை தின்னம்னா வகுத்து கடுப்பு ரத்த ரத்தமாக போகும் இலை வச்சு எது கல் வச்சு பழுக்க வச்ச மாம்பழத்தை தான் இலையோட சேர்ப்பேன் இன்னைக்கு இலையோட மாம்பழம் சேர்ந்து ஒண்ணுக்கு ஆகாம ஊரு பேருக்கெல்லாம் வயிற்றுக்கடுப்பை கொடுத்துட்டு குப்பையில் தூக்கி எறியப்பட போவது மாம்பழமும் அதோடு சேர்ந்த இலையும் தான் சூரியன் எந்த நாளும் மக்களுக்காக உழைத்து கொண்டே இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை பூ பழம் இலை எனக்கு ஒன்பதாம் கிளாஸ்ல நடத்துனாங்க எனக்கு ஒன்பதாம் கிளாஸ்ல என் சயின்ஸ் சோத்தியர் நடத்தினார் இலை உணவு தயாரிப்பதற்கு என்னென்ன தேவை எங்கள் சைன்ஸ் வச்சார் இலை உணவு தயாரிக்க சூரிய ஒளி கார்பன் டை ஆக்சைடு பச்சையம் நீர் இது நாலு இருந்தால் தான் இலை உணவு தயாரிக்கும் அதில் முதல்ல என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா சூரிய ஒளி சூரிய ஒளி இல்லாட்டி இலையால் உணவு தயாரிக்க முடியாது அதுக்கு ஒரு சோதனையை நடத்துவாங்க இலை மேலே ரெண்டு அட்டை அப்படி காலையில் பின் பண்ணி விட்டுட்டு சாயந்தரம் ரெண்டு நாள் கழித்து அந்த இலையை எடுத்து ஸ்டார்ச் சோதனையை செய்தால் சூரியன் பட்ட இடத்தில் ஸ்டார்ச் இருக்கும் சூரியன் இல்லாத இடத்துல ஸ்டார்ச் இருக்காது எனவே இலை உணவு தயாரிக்க சூரிய ஒளி அவசியம் தேவை ஒம்பதாம் வகுப்பில் எனக்கு சன் சாத்தியர் நடத்தினார் இலை உணவு தயாரிக்கிறதுக்கும் சூரியன் வேணும் மாம்பழம் பழுத்து நல்லா மக்களுக்கு பயன்படுனாலும் சூரியன் வேணும் தாமரை பூக்கும் சூரியனுக்கும் லவ்வே இருக்குது சந்திரனை காணாமல் அள்ளிமுகம் மலருமா சூரியனை பார்க்காமல் தாமரை மலருமான்னு பாட்டே இருக்கு சூரியன் வந்த பிறகு தான் தாமரையே மலரும் இது மூணு உண்மை இந்த அடிப்படை அறிவு தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் ஜெயக்குமாருக்கும் தெரியாதா அதுதான் ஒளர்றது என்னன்னு தெரியாமல் அதில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அம்மா இருக்காகளே அந்த அம்மா வாய் ஒன்று போதும் பிஜேபியை தோக்கடிக்க பேசாமல் இருந்தால் கூட இன்னும் ஒரு இரநூறு ஓட்டு கூட வாங்குவாங்க வாயிலே சனியனை வச்சிருக்கிறது ஹெச் ராஜாவும் தமிழிசை சவுந்தரராஜனு தான் திருப்பூரில் அந்த அம்மா பேசுது அவர் பாட்டுக்கு அஜித்து விசுவாசம் படத்தில் அடிச்சு தூக்குன்னு பாட்டு எழுதி கண்ணான கண்ணி கண்ணான கண்ணி என் மீது சாயவா அருமையாக நடிச்சாரு படம் ஓடிக்கிட்டு இருக்குது அதில் யாரோ அஜித் மன்றத்தை சேர்ந்தவங்க தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து ஒரு பொன்னாடை போற்றிருக்காங்க உடனே அந்த அம்மா மேடையில் அஜித் குமார் ரொம்ப நல்லவர் அவர் தாமரை மலர வைக்க போகிறாருன்னு அடிச்சு விட்ருச்சு தலைக்கு இந்த செய்தி வந்துருச்சு தாமரை மலர வைக்க போறியா அவர் உடனே அடுத்த நாலு பேப்பர் எடுத்து சத்தியம் பண்ணி எழுதி கொடுத்துட்டார் உங்கள் முகரைகளுக்கு நான் வேறையா நான் ஏற்கனவே நிம்மதியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆள விடுங்கப்பான்ட்டார் மலையாள நடிகர் மோகன்லால் போய் எங்கள் கட்சிக்கு வருவேனா அவர் பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிறேன் பிஜேபியில் நான் என்னை சேர்த்துடாதீங்கன்ட்டார் அவர் மலையாள நடிகர் சூப்பர் ஸ்டார் மம்முட்டியை போய் கேட்டாங்க அவர் நான் ஒரு படத்தில் சாதாரண கூலிக்காரனை நடித்து ஒரு ஐம்பது ரூபாயாவது சம்பாதிப்பினை ஒழிய ஒரு பாரதிய ஜனதாங்கிற கட்சிக்குள் என்னை அடைப்பதற்கு நான் முட்டாளல்லன்ட்டார் பார்த்து மிரண்டு ஓடுறான் பிஜேபியை பார்த்து எல்லாரும் காரை துரத்தும் நாய் எப்படி ஒரு காரை கைப்பற்ற முடியாதோ அது போலதான் பாரதிய ஜனதா தமிழகத்திலே ஒரு காலை கூட அவர்களால் ஊன்ற முடியாது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை காரணம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் சுயமரியாதையும் கடமை கட்டுப்பாட்டையும் வளர்த்து உருவாக்கப்பட்ட எங்கள் கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் தலைமை தாங்கி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள நுழையவே முடியாது நம்பால் இருக்காரு பிஜேபியோட மோடி மஸ்தான் பாரத பிரதமர் பேச்சில் அவர் அடிச்சிக்க ஆளே இல்லையா எப்படி பேசுவார் தெரியுமா பார்த்துருங்களேன் டிவியில் அது இப்போ டிவியில் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பேசிகிட்டே இருக்கார் என்னமோ பேசுறார் ஹிந்தியில் ஒருத்தன் தமிழில் மொழிபெயர்த்துக்கிறேன் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு நாலரை வருஷமாக பேசியே ரவை வாயிலே உப்மாக்குன்னு ஒரு ஆள் யாருன்னா நரேந்திர மோடி தான் வாயில் ரவையே இல்லாமல் வாயிலே உப்மாக்குன்னு அவர் தான் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நைட் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு ஒருத்தன் வீட்டுக்கு போயிட்டேன் பசியோடு போயிருக்கேன் சரி ஏதாவது சாப்பாடு வீப்பாடு போடுவேன்ற எதிர்பார்ப்போடு போயிட்டான் பெல் அடிக்கிறான் கதவை திறந்தோன்னாவே வாங்க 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 மாமா வாங்க சாப்பிட்ற நேரத்தில் வந்திருக்கீங்க நீங்களாம் நம்ம வீட்டில் சாப்பிட சொன்னால் சாப்பிடவா போகிறீங்கன்ட்டேன் வந்தோன்னே உள்ளே நுழைஞ்சோடனே எச்சரிக்கை கொடுத்துட்டேன் வந்தவன் பசியோடு இருக்கான் அவன் ஒரு பிட்டு போட்டு பார்க்குறான் அப்படியே நான் சொன்னாலும் சாப்பாடு போடாமையே விட்டுருவேன் நீ நல்ல மாமனாச்சே நான் திங்காமல் போக மாட்டான் போல இருக்க கம்பெனி எப்படி வெளியே அனுப்புகிறதுன்னு அப்படியே சாப்பிட்டாலும் பிள்ளையே கேல நூறு இரநூறு கொடுக்காமையா போயிடுவேங்கிறேன் அதுவேன் இருபது ரூபா சோற்ற போட்டுட்டு இரநூறுவாய்க்கு அடியை போடுறேன் வந்தவன் சொல்கிறேன் அப்படியே கொடுத்தாலும் உன் பிள்ளைய என்ன வாங்கவா போகுது ரோசக்கார பிள்ளையாங்குது கடைசி வரைக்கும் இவனும் ஜோறு போடல அவனும் காசு கொடுக்கல வாயிலே ரவையை வாங்கி உப்புமாக்குன்னு இதே வேலை தான் நரேந்திர மோடி நாலரை வருஷம் மேடையில் பேச்சு என்ன மாதிரி பேசுவாருங்கிறீங்க பேச்சு பாத்தீங்கன்னா தும் போல் சுராலி ஆகே தும் மேஜோ தில் கோம் திவானா தில் நசாயே தோ நகி ஹம் நகி சோடங்க மஸ்தானா தரா மஸ்தானா தீவானா ஏ தோசைக்கு கம்முனைக்கு சோடங்க கோரக்கா கஸ்தா ஏ மனு மேரா ஹிந்தி தெரியாதால என்ன நினைச்சிருப்பீங்க லியோனி மாதிரிலாம் யாரும் ஹிந்தி பேச முடியாது குன்றத்தூரில் கலைக்கு எடுத்து விட்டாரா ஹிந்தியில் ஆனால் நான் பேசுனது ஹிந்தி தான் ஆனால் அம்புட்டும் டுபாக்கூர் நரேந்திர மோடி இந்த ஓட்டு தாயா நாலே முக்கால் வருஷம் ஓட்டியிருக்காரு ஏன் நாலரை வருஷம் உனக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணுங்கிற புத்தி இல்லை அப்பயும் இதே விவசாயி தானே இருந்தேன் நாலரை வருஷம் நீ அஞ்சு வருஷம் கொடுத்துருந்தீங்கன்னா நேரம் எவ்வளவு காசு சேர்ந்துருக்கேன் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் நாலு வருஷம் நாலாறு இருபத்தி ஐயாயிரம் ரூபா இருபத்தி ஐயாயிரம் ப்ளஸ் ஐயாயிரம் முப்பதாயிரம் ரூபா கொடுக்காமல் விட்டுப்புட்டு சாக போற நேரத்தில் வந்து இப்ப ஆறாயிரம் ரூபாய் முதல் தவணையா ரூபாய் மீதி நாலாயிரம் ரூபாய் எவ்வளவு ஏமாத்து வேலை அது அதுக்கட்ட இப்ப ஒரு டுபாக்கூர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாரதிய ஜனதா அண்மையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் புல்வாமா என்ற இடத்தில் தீவிரவாதிகள் வந்து நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து வீரர்கள் இறந்து போனார்கள் அதில் நமது தமிழகத்தினுடைய வீரர்களும் இரண்டு பேர் அந்த குடும்பத்திற்காக நாம் உண்மையிலே அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த குன்றத்தூரில் இவ்வளோ பேர் இன்னைக்கு மகிழ்ச்சியா லியோனி பேச்சை கேட்டுட்டு இன்னைக்கு சந்தோஷமாக உட்காந்துருக்கணும்னா எல்லையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த வீரர்களுடைய தியாகம் இல்லாட்டி நம்ம இந்த இடத்துல மகிழ்ச்சியாக தூங்க ஐயா அந்த வீரர்கள் ரத்தம் சிந்தியதை கூட அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள் நரேந்திர மோடி அன் கம்பெனி நாற்பத்தி அஞ்சு வீரர்களுடைய படத்தை போட்டு பிஜேபி ஓட்டு கேட்குறேன் இந்த நாற்பத்தஞ்சு பேர் செத்ததுக்கு என்ன காரணம் இது நடத்தாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க வெக்கமா இல்லை நான் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஒரு ஆள் ஹைவேஸில் பைக்கில் போயிட்டு இருந்தேன் அடிபட்டு விழுந்துட்டேன் அவனை போய் காப்பாற்றி விட்டு விழுந்தியான் சாமி பார்த்து ராஜா மண்டையிலலாம் அட்டி துணி எடுத்து போட்டு பத்திரமா போ அப்புறம் வண்டியெல்லாம் நிமித்தி விட்டு கோட்டம்லாம் எடுத்து விட்டு ஓடிட்டு போப்பா அப்படின்னு போகிறப்ப அவன் பார்த்து சொன்னான் இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் லியோனி சார் கண்டிப்பாக இதே மாதிரி உதவியை நான் உங்களுக்கு செய்வேன்னா இதுக்கு என்ன அர்த்தம் நான் ஃபோர் வேலை இதே மாதிரி ஒரு தடவை வண்டியில் விழுவேன் எனக்கு மண்டையில் அடிபடம் இவர் கட்டுப்போட்டு ஆஸ்பத்திரியில் சேர்ப்பாரி இதே வேலை தான் இப்போ பிஜேபி நாற்பத்தஞ்சு பேர் இப்போ செத்துருக்கேன் இதே மாதிரி திரும்ப சாகாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க இன்றைக்கி நான் கேட்குறேன் நரேந்திர மோடியை நாற்பத்தி ஐந்து பேர் இறப்பதற்கான அந்த தீவிரவாத தாக்குதல் நடக்கிறதுக்கு இருபத்தி ஓரு நாளைக்கு முன்னாடியே உளவுத்துறை அறிவித்து விட்டது இப்படி பயங்கரவாத தாக்குதல் நடக்க போகுதுன்னு சொல்லி அன்னைக்கு நரேந்திர மோடியும் இந்த கேடுகட்ட நிர்மலா சீதாராமனும் இருபத்தி ஓரு நாட்கள் விழாக்களிலும் வெளிநாடுகளிலும் கொரியாவில் போய் நாட்டுப்புற மக்களோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த நரேந்திர மோடி அன்னைக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரியாக செய்திருந்தால் நாற்பத்தி ஐந்து வீரர்கள் போயிருக்க மாட்டார்கள் ஏன் செயல செத்த பிறகு ஒப்பாரி வைக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய பிஜேபி ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய காலம் சரியான காலம் அது இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி நடத்தி வச்சு பேசுறாங்க அன்புமணி ராமதாஸ் அன்னைக்கு பத்திரிகைக்காரங்கள்ட்ட பட்ட பாடு பாத்தீங்க நாங்கள் அதிமுக கூட்டணியே

அது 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 ஊழல் தான் அப்புறம் ஏன் கூட இருந்தீங்க அவர்கள் கூட போய் அவங்கள திருத்த போனட்டே அது இது மாதிரி ஒரு டுபாக்கூறு நீங்கள் உலகத்தில் பார்க்க முடியுமாயா அஞ்சு கொள்ளைக்காரங்களோட நான் சேர்ந்து அவங்களோட ஒரு அஞ்சு பேங்க்கில் கொல்லையடிச்சுட்டா அப்புறம் அவங்கள திருத்த போகிறேன்னா இது மாதிரி ஒரு ஏமாற்று வேலை வேறு எதுவுமே இல்லை இதில் டாக்டர் ராமதாஸ் அவர் நான் சொல்ல மாட்டேன் என் மையன் நாளைக்கு வந்து பதில் சொல்வார் கிழிச்சார் ஓ மையன் பாதிப்பேட்டியிலேயே துண்டக்கானான் துணியக்கானு எந்திரித்து ஓடிய அன்புமணி ராமதாஸ் மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி பாமக கூட்டணி தேர்தலுக்கு பிறகு துண்டக்கான துணியக்கான என்று தமிழகத்தை விட்டே ஓட போகிறார்கள் அப்போ அன்புமணி ராமதாஸ் கிட்ட கேட்கணும் பத்து கோரிக்கையை நாங்கள் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கோம் பத்து கோரிக்கை என்னன்னா மேகதாது அணையை கட்டக்கூடாது நீட் தேர்வுக்கு அனுமதிக்கக்கூடாது அதுக்கப்புறம் காவேரி பிரச்சனையை தீர்க்கணும் நியூட்ரினோ திட்டத்தை அமல்படுத்தக்கூடாது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அமல்படுத்தக்கூடாது அதே மாதிரி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக்கூடாது ஆசிரியர் அரசூழியர் பிரச்சனையை தீர்க்கணும் விவசாயிகளுடைய கடன்களை அத்தனையே ரத்து செய்யணும் யார்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி ஏயா இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணமே அவனுக்கு அந்த குரூப்புகள்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்கறது இது எப்படி இருக்குன்னா பத்து பேங்க் லாக்கர் சாவியை ரெண்டாக பிரித்து அஞ்சு அஞ்சு சாவி பேங்க் லாக்கர் ஒவ்வொன்றிலையும் ஐம்பது ஐம்பது கோடி இருக்குது அந்த பத்து சாவியையும் அஞ்சஞ்சாக பிரித்து ரெண்டு திருட்டுப் புயல்கள்கிட்ட போய் கொடுத்து இந்த பேங்க் லாக்கர் சாவியை பத்திரமா வச்சுட்டுங்க ஐயா உங்களை நம்பி தான் ஒப்படைக்கிறேன்ட்டு ரெண்டு கொள்ளைக்காரர்களிடம் பேங்க் லாக்கர் சாவியை அஞ்சஞ்சாக பிரித்து ஒப்படைக்கிற மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கையை போய் எடப்பாடிக்கிட்டையும் கிட்டேயும் கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற இந்த கயவர்களின் கூட்டணியை முறியடித்து எங்கள் கழகத்தினுடைய தலைவரை நாளை தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் அவர் காட்டுகின்ற ஒரு தலைவர் பிரதமராகவும் மாற்றுகின்ற அந்த தேர்தலில் என்ன சோதனை வந்தாலும் உதயசூரியனும் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளையும் ஆதரித்து இந்தியாவையும் தமிழகத்தையும் மாற்றுங்கள் என்று உங்களுக்கு அறைகூவல் விடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்